அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா இல்லை அசோகை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை துர்காவை பிடிக்குனாலே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா வந்து கௌரி பாப்பா கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக வந்து அந்த விஷயம் வந்து நடந்தது நடந்ததாகவே கேட்டோம், அது தெரிஞ்சிக்காமல் இருக்கிற வரையும் அது உனக்கு நல்லது கௌரி, அது தெரிஞ்சுக்கிட்டால் உனக்கு கஷ்டம் கௌரி, ஏன்னா அது நடந்த விஷயம் ஒரு கொடூரமான ஒரு விஷயம், அதனால காணாமல் போன நைட் நடந்த விஷயத்தை பற்றி கேட்காத, நீயாவே புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை வச்சு கௌரி பாப்பா வந்து ஒரு புதுசாக ஒரு சோதனையை பண்ணிட்டுக்கிறாங்க. அதாவது துர்கா கையால் வந்து தண்ணி வாங்கி மாற்றி தண்ணி குடித்தா துர்காவுக்கு துரோகம் பண்ணாதவங்களா இருந்தால் அது நல்லாவே இருப்பாங்க, இல்லை அப்படி ஏதாச்சும் அவங்க கெடுதல் பண்ணியிருந்தா அந்த தண்ணி வந்து விஷமாக மாறி அவங்கள கொன்றும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு பூஜையை செஞ்சு இந்த கௌரி பாப்பா கொண்டு போயிட்டுருக்குறாங்க. கொஞ்சம் போரிங்காக இருந்தாலையும் கொஞ்சம் கொஞ்சம் சீரியல் கொஞ்சம் சுமாராக தான் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருந்துச்சி. நம்மளோட துர்கா இறந்து போயிட்டாளா இல்லை இறந்து போகலையா இல்லை இன்னும் துர்காவோட உண்மையான துர்காவோட கட்டத்தையே காட்டாமல் இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.